எல்லா தெய்வங்களையும் வணங்கி, எனக்கு அரிய கலையான இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த குருவையும் வணங்கி, இந்த அருமையான நேரத்தில் நாம் பார்க்க இருப்பது தை மாத ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். படித்து முடித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமரப்போகிறார். வீடு, நிலம் போன்றவற்றில் முதலீடுகள் அதிகரிக்கும். புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் சூரியன் செவ்வாயுடன் பத்தாம் இடத்திற்கு புதன் வருவதால் படித்த படிப்புக்கு தக்கவாறு வேலை கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சூரியனை வணங்க பலன்கள் பல மடங்காக கிடைக்கும். ஆனால் சில இடங்களில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மாதம் முழுவதும் ராகு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் நிலையான செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பார். இது உங்கள் நிதி நிலையிலும் சுமையை ஏற்படுத்தும். இந்த மாதம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். இது தவிர இந்த மாதம் உடல்நிலையில் சரிவு ஏற்படலாம். வெளியூர் செல்லும் வாய்ப்பு உருவாக்கலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். மாணவர்களைப் பற்றி பேசுகையில் குரு மற்றும் சனி பகவான் ஆகிய இருவரின் முழு பார்வையும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக உங்கள் புத்திசாலித்தனம் முழுமையாக வளரும். உங்கள் பாடங்களைப் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இந்த மாதம் குடும்பத்திற்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ஐந்தாவது, ஏழாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டில் குருவின் பார்வை காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள்.